டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. N D T V, Times Now, Republic T V, Hindustan Times, People Plus, Chanakya ஆகிய நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் மொத்தமுள்ள எழுபது தொகுதிகளில் பாஜக அதிக இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய தலைநகரில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கும் நிலையில் இருப்பதாக கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. ஆனால் இந்த கருத்து கணிப்பு முடிவுக்கு ஆம் ஆத்மி மறுப்பு தெரிவித்துள்ளது.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி இந்து முன்னணி அமைப்பு நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நூற்று நாற்பத்தி நான்கு தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட வந்ததாக எண்பத்தி ஏழு பேர் மீதும், திருப்பரங்குன்றம் கோயில் சஷ்டி மண்டபத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டதாக நாற்பத்தாறு பேரும் உட்பட நூற்று தொன்னூற்றி ஐந்து பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், போக்குவரத்திற்கு இடையூறு செய்தல், வன்முறை தூண்டும் விதமாக போராட்டத்தில் ஈடுபடுவது உட்பட ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.